இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு முக்கியமா சில ஆயத்துகளை சொல்ல போறேன். இந்த ஆயத்துகள்ல அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்படுவதால், கீழ்ப்படிவதால் நமக்கு அல்லாஹு தஆலா என்னென்ன நன்மைகளை, நற்கூலிகளை வழங்கப் போகிறான் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதுதான் நம்ம பார்க்க போறோம். கவனிங்க. முதலாவதா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து நமக்கு கிடைக்கணும். யாருடைய ரஹ்மத்து? அல்லாஹ்வுடைய ரஹ்மத். எல்லாருக்கும் ஆசை இருக்கா இல்லையா? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து இல்லை என்றால் சொர்க்கத்துக்கே நம்ம போக முடியாது. அல்லாஹு தஆலா மூன்றாவது அத்தியாயம் சூரா ஆலு இம்ரான் முப்பத்தி ரெண்டாவது வசனம், மூன்றாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், வ அத்தீஉல்லாஹ வர்ரசூல லஅல்லகும் துர்ஹமூன். நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து நடங்கள், இன்னும் அவனுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு நடங்கள், கீழ்ப்படிந்து நடங்கள், நீங்கள் அல்லாஹ்வுடைய கருணைக்கு ஆளாகுவீர்கள், அல்லாஹ்வுடைய கருணை உங்களுக்கு கிடைக்கும். நல்லா புரிஞ்சு கொள்ளுங்கம்மா. அல்லாஹ்வுடைய தூதருக்கு கீழ்ப்படியாமல் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை அடைய முடியாது. இது முப்பத்தி ரெண்டாவது வசனம். முப்பத்தி ஒன்றாவது வசனம் இதுக்கு முன்னாடி இதே ஆல இம்ரான் சூரால முப்பத்தி ஒன்றாவது வசனம் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்கும் குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹு வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும். நபியே நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அல்லாஹுவை அன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்தால் நீங்கள் அல்லாஹ்வுடைய ரசூலாகிய என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்கள் மீது அன்பு வைப்பான், அல்லாஹ் உங்களது பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹு தஆலா மகா மன்னிப்பாளன், மகா கருணையாளன். கவனிங்க. அப்ப இந்த வசனத்துல தெளிவான மகத்தான நற்செய்தி அல்லாஹ் சொல்கிறான். அது என்ன நற்செய்தி? அல்லாஹ்வுடைய தூதருக்கு கீழ்ப்படிந்து கட்டுப்பட்டு அவர்களை பின்பற்றி நடந்தால்தான் நமக்கு என்ன கிடைக்கும் சொல்லுங்கம்மா? அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கும். அடுத்து என்ன கிடைக்கும்? அல்லாஹு தஆலாவுடைய மன்னிப்பு கிடைக்கும். அல்லாஹு அக்பர். சடங்குகளை செய்வதால் அல்ல, கண்மூடித்தனமாக யாரோ சொன்னார் யாரோ செய்தார் என்று அல்லாஹ்வுடைய தூதரின் வழிக்கு மாற்றமாக செல்வதால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அன்பும் கிடைக்காது, அல்லாஹ்வுடைய மன்னிப்பும் கிடைக்காது. அல்லாஹ் பாதுகாப்பானாக.
சூரத்துல் அஹ்ஸாப், சூரத்துல் அஹ்ஸாப் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம். அதுல ஒரு பெரிய வசனத்தை அல்லாஹு தஆலா சொல்கிறான். கவனிங்க, அந்த வசனத்துல அல்லாஹு தஆலா எச்சரிக்கையை சொல்றான். அறுபத்தி நாலுல இருந்து அறுபத்தி எட்டு வரைக்கும், முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்துல அறுபத்தி நாலுல இருந்து அறுபத்தி எட்டு வரைக்கும். அதுக்கு பிறகு அல்லாஹு தஆலா எழுபது எழுபத்தி ஒன்றாவது வசனத்துல அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடப்பதால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று அல்லாஹு தஆலா வாழ்த்து சொல்கிறான். அந்த அறுபத்தி நாலிலிருந்து அறுபத்தி எட்டு வரைக்கும் அஹ்ஸாப் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் கவனிங்க. நாளைக்கு மறுமையில பாவிகள், நிராகரிப்பாளர்கள் அவர்களெல்லாம் அல்லாஹ்வுடைய சாபத்திற்கு ஆளாகி விடுவார்கள், அல்லாஹ்வுடைய சாபத்திலே தங்கி விடுவார்கள். அவர்களுடைய முகங்கள் நரக நெருப்பிலே புரட்டி எடுக்கப்படும். அவர்களுடைய முகங்கள் நரக நெருப்பிலே புரட்டி எடுக்கப்படும். அப்போது அவர்கள் கதறுவார்கள். கவனிங்க தாய்க்குலமே, பின்னாடி வரைக்கும் கேளுங்க. அவர்கள் கதறுவார்கள், கத்துவார்கள். என்ன சொல்லி கதறுவார்கள்? யா லைத்தனா அதஅனா அல்லாஹ வ ரசூலா, நாங்கள் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டுமே, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டுமே. வகாலு ரப்பனா இன்னா அதஅனா சாததனா வ குபராஅனா ஃபஅதல்லூனா ஸபீலா. யா அல்லாஹ், நாங்க உனக்கும் கட்டுப்படல, உன்னுடைய தூதருக்கும் கட்டுப்படல, நாங்க எங்களுடைய முன்னோர்கள் காட்டிய வழியிலே சென்று விட்டோமே, எங்களுடைய மத பெரியவர்கள் காட்டிய வழியிலே சென்று விட்டோமே, நாங்க மார்க்கத்தை படிக்கலையே, குர்ஆனை படிக்கல, ஹதீஸை படிக்கல, யாரு எதை சொன்னாலும் மார்க்கத்தில் நம்பிக்கொண்டு அவர்கள் பின்னாடி போயிட்டோம் என்று கதறுவார்கள் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அது மட்டுமா? அப்ப அந்த மக்கள் சொல்வாங்க, யாரு அந்த வழிகட்ட மக்கள் சொல்வார்கள், ரப்பனா ஆதிஹிம் ضعفைனி மினல் அஸாப் வல்அன்ஹும் லஅனன் கபீரா. யா அல்லாஹ், யாரெல்லாம் எங்களை வழிகெடுத்தார்களோ அவர்களுக்கு இரண்டு மடங்கு வேதனை கொடு, அவர்களை பெரிய சாபத்தை கொண்டு சபித்து விடு என்று. அப்ப இந்த ஆயத்துல என்ன புரியுறீங்க? அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நாம் கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து நடக்கவில்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்கணும். என்ன தண்டனை இருக்கிறது? நரக நெருப்பினுடைய பயங்கரமான தண்டனை காத்து கொண்டிருக்கிறது.